நமஸ்காரம். அடியேன் பால.கேசவன், ராமானுஜதாசன் தேசிக பிரியன். தேவராஜசுவாமி திருக்கோயில் அருகில் இருந்து காஞ்சிபுரத்தில் சொல்றி காஞ்சிபுரம் தேவராஜசுவாமி திருக்கோயிலில் குரோதி வருஷ வைகாசி மாசத்தில் நடைபெறக்கூடிய பிரம்மோற்சவத்தில் இன்று ஆறாம் நாள் சாயங்கால உற்சவம் யானை வாகனத்தில் வரதராஜசுவாமி புறப்பாடு.
நாளைக்கு சாயங்காலம் அவர் இருக்க மாட்டார் இங்க, அதனால உபன்யாசம் கிடையாது. மற்ற சமயத்துல ரெண்டு விதமான ஸ்ரோதாக்கள் உண்டு இங்க. வக்திரு அபின்ன ஸ்ரோதா அவர் தவிர இன்னும் யாருன்னா இருப்பா, வக்திரு பின்ன ஸ்ரோதா இருப்பா. ஆனா ஒருத்தர் உண்டு.
குரோதி வருஷம் வைகாசி மாதம் காஞ்சிபுரம் ஸ்ரீ தேவராஜசுவாமி திருக்கோயிலில் பிரம்மோற்சவம் இன்று ஆறாம் நாள் சாயங்கால உற்சவம். யானை வாகனத்தில் வரதராஜசுவாமி புறப்பாடு. இன்னும் சிறிது நேரத்தில் காஞ்சிபுரம் தேவராஜசுவாமி திருக்கோயில் உற்சவர் வரதராஜசுவாமி பிரம்மோற்சவத்தில் ஆறாம் நாள் சாயங்கால உற்சவமாக யானை வாகனத்தில் புறப்பாடாக இருக்கிறார். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன்.
அத்திகிரி பெருமாள் வந்தார். ஆனைபரி தேரின் மேல் அழகர் வந்தார். முக்தி மழை பொழியும் முகில்வண்ணர் வந்தார். கச்சிதனில் கண் கொடுக்கும் பெருமாள் வந்தார். கருதவரம் தரும் தெய்வ பெருமாள் வந்தார். முக்தி மழை பொழியும் முகில்வண்ணர் வந்தார். கோவிந்தா வரதா வரதா நாராயணா கோவிந்தா. உத்திர வேதிகைக்குள் உதித்தார் வந்தார். உம்பர்தொழும் கழலுடையார் வந்தார் தாமே. கோவிந்தா கோவிந்தா. புருஷாய புராணாய புண்ணியகோடி நிவாசினே புஷ்பீதோதர கல்பத்துரு கமனீயாய மங்களம். புண்ணியக்கோட்டி விமானத்தின் கீழ் இருந்து கொண்டு குடிகொண்டு அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய தேவராஜ வரதராஜ அஸ்திகிரி வரத பெருமாள் திருவடிகளே சரணம். கோவிந்தா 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 கோவிந்தா. ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத காஞ்சிபுரம் கச்சி திருத்தலம் தேவராஜசுவாமி திருக்கோவில் உற்சவர் வரதராஜசுவாமி பிரம்மோற்சவத்தில் ஆறாம் நாள் சாயங்கால உற்சவம் யானை வாகனத்தில் தற்போது புறப்பாடு. காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் சுவாமி திருக்கோயில் முன்பாக ஏசல் நடைபெற இருக்கிறது. பிரம்மோற்சவத்தில் இன்று ஆறாம் நாள் சாயங்கால உற்சவம் யானை வாகனம் ஸ்ரீ வரதராஜ சுவாமி யானை வாகனத்தில் புறப்பாடாகி பெரிய காஞ்சிபுரம் கங்கை கொண்டான் மண்டபம் சென்று அங்கிருந்து காஞ்சிபுரம் சிவத்தலம் ஏகாம்பரநாத சுவாமி திருக்கோயிலின் முன்பாக ஏசல் நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது.
நான்கு ராஜவீதிகள் வழியாக புறப்பாடாகி திரும்புகாலில் திருக்கோயிலுக்கு வர இருக்கிறார். யானை வாகனத்தில் ஸ்ரீ வரதராஜ சுவாமி பிரம்மோற்சவத்தில் ஆறாம் நாள் சாயங்கால உற்சவம். யானை வாகனத்தில் வரதராஜ சுவாமி புறப்பாடு, பிரம்மோற்சவம், ஆறாம் நாள் சாயங்கால உற்சவம். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன். வரதா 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 வரம் தரும் வரதா, கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா, புண்ணிய கோட்டி விமான நிலைய கோவிந்தா கோவிந்தா. யானை வாகனம் ஆறாம் நாள் பிரம்மோற்சவத்தில் சாயங்கால உற்சவம். யானை வாகனத்தில் ஸ்ரீ வரதர் புறப்பாடு.
குரோதி வருஷம் வைகாசி மாதம் காஞ்சிபுரம் தேவராஜ சுவாமி திருக்கோயிலில் பிரம்மோற்சவம். இன்று ஆறாம் நாள் பிரம்மோற்சவம், சாயங்கால உற்சவம். யானை வாகனத்தில் ஸ்ரீ வரதராஜ சுவாமி புறப்பாடு. திருவடி கோயில் அருகில் மண்டகப்படி, அகோபில மடம் சன்னதி தெரு அருகில் மண்டகப்படி. சுவாமி வரதராஜ சுவாமி யானை வாகனத்தில் புறப்பாடாகி ஏகாம்பரநாதர் சுவாமி சிவன் சன்னதி அருகில் ஏசல் நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன்.
ஏன் ஏசலா ஏன் சார் நடக்குது? யார் ஓதிக்கிறா ஓட்ட இதை கொஞ்சம் போனீங்க தெரியும். துட்டு கொடுத்தா ஓடுறேன் ஓடுறேன் கரெக்டாக ஓடுறான். எங்க
அத்திகிரி பெருமாள் வந்தார், ஆனை பரி தேரின் மேல் அழகர் வந்தார் என்கின்ற வகையில் பிரம்மோற்சவத்தில் சாயங்காலம் ஆறாம் நாள் உற்சவம். காஞ்சிபுரம் தேவராஜ சுவாமி திருக்கோயில் உற்சவர் வரதராஜ சுவாமி யானை வாகனத்தில் புறப்பாடு. ஆறாம் நாள் சாயங்கால உற்சவம். சுவாமி புறப்பாடாகி கங்கை கொண்டான் மண்டபம் மற்றும் சிவன் தலம் ஏகாம்பரநாத சுவாமி திருக்கோயிலின் முன்பாக ஏசல் நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன்.
மழை சுத்தி போச்சுங்க. நான் அன்னைக்கு ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு எப்படி நேற்று
தூறல் மழை காரணமாக தற்போது யானை வாகனத்தில் மீது இருக்கக்கூடிய வரதராஜ சுவாமிக்கு போர்வை போர்த்தப்படுகிறது, போர்த்தப்பட்டுள்ளது. யானை வாகன புறப்பாடு. அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன்.